ஒரு ஒர்ஸ்டான எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் இந்த வீக்கில் வந்து சந்தித்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி இந்த ப்ளவுஸு, இது என்னோடய ப்ளவுஸ் தான். இந்த ப்ளவுஸுக்கு மெஷின் எம்ப்ராய்டரி போடலாம், சரி சிம்பிளாக போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி ப்ளவுஸ்லாம் தைச்சி வச்சு ஒரு 2-3 மாதம் இருக்கும். அவங்க வந்து நான் கொண்டு போய் கொடுக்குறப்ப அவங்க வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்கிறேன்னு சொன்னாங்க. நான் ஒரு ஃபங்க்ஷனுக்காக கேட்டேன், பட் அதனால் டைம் இல்லைன்னு சொன்னோடனே சரி அப்புறமா போட்டுக்கலான்ட்டு திருப்பி வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் இப்போ என்ன ஆச்சுன்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறக்காக சரி இது எனக்கு மெஷின் எம்ப்ராய்டரிங் போடுறதுல ஒரு என்னன்னு தெரில, அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. ஏன்னா அது நமக்கு aari work தெரியும், தெரிஞ்சுட்டு நம்ம ஏன் வந்து வெளியில் காசு கொடுத்து போடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணமாக என்னமோ தெரியல. அதனால நம்மளே சரி ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த ப்ளவுஸை வந்து இந்த ஸ்டாண்டில் வந்து ஃபிட் பண்ணி நானே போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணேன். பட் என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணின ப்ளவுஸை இந்த ஸ்டாண்டில் போடுறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நான் வந்து ஒரு 1/2 an hour try பண்ணி தான் நான் போட்டேன். எனக்கு ஒரு ஐடியாவே கிடைக்கல. அப்படியும் போட்டாலும் நம்ம நார்மலாக ப்ளவுஸு தைக்காத ப்ளவுஸுக்கு போடுற மாதிரி ஃபிட்டிங்காலாம் ஒன்றும் கிடையாது. அது வந்து கொஞ்சம் அப்பப்போ லூஸ் ஆகிடும், இல்லைன்னா கழண்டு போயிடும். ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரு ப்ரொஃபஷனல் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் இது வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். பட் எப்படியோ கஷ்டப்பட்டு போட்டு முடித்தாச்சு. ஆனால் முடித்ததுக்கப்புறம் அவுட்ஃபிட் நல்லா வந்துருந்துச்சு. ஆனால் போடுறத ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் இன்றைக்கி வந்து ஃப்ரெஞ்சு நாட்டு தான் போட்டிருந்தேன். ஃப்ரெஞ்சு நாட் வந்து ஒரு சீக்வன்ஸ் வச்சு கொஞ்சம் சிம்பிளாக தான் போட்டிருந்தேன். ஏன்னா அதுக்கு மேலே அதில் போட முடியல. நான் நிறைய யூடியூப் சேனல்லாம் பார்த்துருக்குறேன். ப்ளவுஸ் வந்து தைச்ச ப்ளவுஸில் இந்த மாதிரி aari work இல்லை இந்த மாதிரி வந்து ஹேண்ட் எம்ப்ராய்டரிங்லாம் போடுறது வந்து ரொம்ப ஈஸி மாதிரி. ஆனால் நான் ட்ரை பண்ணி பார்க்குறப்ப தான் தெரிஞ்சது அது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி. பட் ஒரு வழியாக போட்டு முடிக்கிறப்போ கொஞ்சம் திருப்தியாக இருந்துச்சு. அதுவும் வந்து பின்னாடி வந்து நூல் ரொம்ப தெரிஞ்சிச்சு. நம்ம ஆல்ரெடி தைக்காத ப்ளவுஸில் போட்டோம்னா நம்ம லைனிங் கொடுத்து திருப்புறப்ப அது எல்லாமே உள்ளே போயிடும். பட் இது வந்து அப்படி இல்லை, வெளியே அப்படியே தெரிஞ்சிச்சு. அதை நான் கம்மு போட்டு ஒட்டினேன். கம்மு போட்டு ஒட்டினதுக்கப்புறம் பார்த்தா பின்னாடி வந்து நம்ம போடுறப்ப வியர் பண்ணுறப்ப நமக்கு வந்து முதுகு அழுத்துற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு சரி பைப்பிங் கொடுக்கலாம் அப்படின்ட்டு பைப்பிங் வந்து நான் ஸ்டிச்சு பண்ண ப்ளவுஸில் பைப்பிங் வைக்கிறது எப்படி அப்படிங்கிற மாதிரி யோசித்து பைப்பிங் வச்சேன். பைப்பிங்கில் வந்து அந்த பைப்பிங் வந்து கொஞ்சம் நீளமாக துணியை விட்டு அந்த நம்ம ஸ்டிச் பண்ண அந்த சில்க் த்ரெட்டெல்லாம் உள்ளே போகிற அளவுக்கு நான் வந்து எல்லாத்தையுமே பண்ணி அதுக்கப்புறம் ஹெம்மிங் பண்ணி கடைசியில் வந்து அவுட்ஃபிட் வந்து நல்லா நீட் லுக்கு, ஃபினிஷிங் நல்லா இருந்துச்சு. பட் போடுறதுக்குள்ள நான் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஸ்டிச்சுடு ப்ளவுஸில் நம்ம ஒன்று மெஷின் எம்ப்ராய்டரி போட்டுக்கணும், இல்லைன்னா தைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம aari work போட்டுக்கணும். இது வந்து ஒரு வேலையத்த வேலை அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். இது மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு அனுபவம் இருக்குதான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.